அன்பு உறவுகளே, உதவி செய்பவர்கள் யார் என்று யோசிக்க வேண்டும். கொக்கு ஒன்று குளத்தில் மீன் பிடித்து சாப்பிட்டு வந்தது. அதிக நேரம் காத்திருப்பது பிடிக்கவில்லை. யோசித்து சோகமான முகத்துடன் ஒற்றை காலில் குளக்கரையில் நிற்கிறது. ஒரு மீனுக்கு ஆர்வம் தாங்கவில்லை. மீன் பிடிக்காமல் ஏன் சும்மா இருக்கிறது என்று கொக்கிடமே கேட்கிறது. அதற்கு கொக்கு, ஒரு மீனவன் இங்கே வரப்போகிறான், வலை போட்டு உங்களை பிடித்து சென்று விடுவான். இதை கேட்ட மீன்கள் எங்களை காப்பாற்று என்று கொக்கிடமே செல்கிறது. உங்களை அருகில் இருக்கும் குளத்துக்கு எடுத்து செல்கிறேன் என்று சொன்னவுடன் எல்லா மீன்களும் சரி என்று கொக்கோடு ஒவ்வொன்றாக செல்கிறது. போகும் வழியில் சில மீன்களை தின்று விடுகிறது. சில மீன்களை பாறையில் உலர வைத்திருக்கிறது. நண்டுக்கு ஆசை வந்து கொக்கிடம் என்னையும் கூட்டி செல் என்கிறது. சரி என்று நண்டை அழைத்து செல்கிறது. போகும் வழியில் மீன் முட்களை பார்த்த நண்டுக்கு புரிந்து விடுகிறது. கொக்கிடம் என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் இங்கே அழைத்து வரலாமா என்கிறது. கொக்கிற்கு சந்தோஷம். நண்டை கூட்டிக் கொண்டு குளத்தருகில் வருகிறது. சமயம் பார்த்து கொக்கின் கழுத்தை இரண்டாக கடித்துவிட்டு குளத்தில் குதித்து நண்டு உயிர் தப்பி விடுகிறது. உதவி யார் செய்தாலும் சற்று எச்சரிக்கையாக இருங்கள்.